ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. நேற்று கமெண்ட் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஒரு சிஸ்டரு, எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும் ஜெயா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டே ஃபுல்லாக என்ன வேலை இருக்குது, என்னென்ன வேலை பார்த்தேன், அதை பற்றி தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி வீடியோ எடுத்து சொல்ல போகிறேன். வீட்டுக்காரர் வந்து கொத்தனார் வேலைக்கு போகிறாரு. அவருக்கு நான் காலையில் எழுந்திரிச்சே சமைக்கணுமே. நாலு மணிக்கு எழுந்திரிச்சுவேன். என் பாப்பா வந்து கரெக்டாக அலாரம் மாதிரி அடிச்சிருவா. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ஒன் டைம் அலாரம், ரெண்டு மணிக்கு ஒன் டைம் அலாரம், அதுவும் நாலு மணிக்கு அலாரம். இந்த மாதிரி டைம் பார்த்து டைம் பார்த்து எழுந்திரிப்பாங்க. மடியில் தூங்க வச்சுருக்கேன், தூங்கிட்டு இருக்கா பாப்பா. ஏன்னா கீழே போட்டால் உடனே எப்படி எப்படி சொல்கிறது, அஞ்சு நிமிஷம் தூங்கிட்டானா, பால் கொடுக்கக்குள்ளே தூங்கிட்டானா, அவள் காலில் வச்சுக்கிட்டு நம்ம அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி தாலாட்டு மாதிரி பாடிக்கிட்டே காலை வச்சு ஆட்டிக்கிட்டே இருந்தால் தூங்கிடுவா. டக்குன்னு நான் கீழே போட்டால் எந்திரிச்சு வரலாம். அஞ்சு நிமிஷம் சரி உட்காந்துட்டு தூங்கிட்டு இருக்கா. இங்கே பக்கத்தில் இங்கே பாருங்க தூங்கிட்டு இருக்கா. அதனால தான் அவளை மடியில் போட்டுன்னு உட்காந்து வச்சு ஆட்டிட்டு நிற்கிறேன். பாப்பாவை பற்றி நிறையா கேட்டுட்டு இருந்தீங்க. சீக்கிரமாகவே சிவன்யா குட்டியை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சீக்கிரமாகவே நான் உங்களுக்காண்டி தமிழ்நாடுக்கு வந்துடுறோம். அவங்க வந்து கொத்தனார் வேலைக்கு போகிறாங்க. மாமியாருமே போக ஆரம்பிக்கிறாங்க இப்போ கொத்தனார் வேலைக்கு. அதுக்காண்டி சீக்கிரமாகவே எந்திரிச்சு சமைக்கிறதா இருக்குது. தூக்கம் ரொம்ப தூக்கம். நைட்லேயும் கொஞ்சம் கண்ணு முழிக்கிறேன்னா, காலையிலையும் சீக்கிரம் எந்திரிச்சுன்னா டெய்லியில் பார்த்தா ரொம்ப வெயில், தூங்க முடிய மாட்டுது. அப்படியே போகுதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நம்ம.
ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். பாப்பாவுமே எந்திரிச்சிட்டா. அவளுக்கு பால் கொடுத்து தூங்க வச்சுட்டு எதிர்க்கிற அஞ்சு மணி ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்கு எப்படி விடிஞ்சிருச்சு பாருங்கள். சரி வாங்க இப்போ சாப்பாடு பண்ணிடலாம், டைம் ஆயிடுச்சு.
ஒரு வேளை சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சுட்டேன். குழம்பு வந்து பண்ணியிருக்கேன், சாம்பார் வந்து பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாரும் பண்ணி எடுத்து வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் தான், பீக்கங்காவும் சேர்த்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சாணி போட்டு மொழுகணும். ஏன்னா அன்றைக்கி வந்து திங்கக்கிழமைல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டா பிறகு தான் வேலை முடியும். என் மாமியார் தெரிஞ்சு தான் அப்படி பண்ணுறாங்களா தெரியாமல் அப்படி பண்ணுறாங்களான்னு தெரில. பாப்பா அழுதுகிட்டு இருந்தா, இதை நான் க்ளீன் பண்ணுறேன், நீ பாப்பாவுக்கு பால் கொடு அப்படின்னு சொன்னாங்க. நானும் உட்காந்துட்டேன். அவங்க க்ளீன் பண்ணோம் க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ணவே இல்லை. அங்கே பாருங்கள் யார்கிட்டயும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணால் எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா ஒரு டைமு. சரி நம்ம அதை க்ளீன் பண்ணணும், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம் இப்போ வாங்க. ஒரு வழியாக வீட்டுக்குள்ளே எல்லாமே நான் சாணி போட்டு மொழுகியாச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அந்த ஹேர் பெட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு பெட்டு பாப்பாக்காண்டி தூங்குறதுக்கு. ஏன்னா எறும்பு கடிக்குதுல்ல நிறையா, அதுக்காண்டி லைன்லேருந்து இது பண்ணுறது, அதுக்காண்டி வாங்கிட்டு வந்தாங்க. அதில் பெட்டில் வந்து காற்று பம்ப் அந்த ஏர் ஃபுல் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகிடுச்சு. வாசல்லாம் கூட்டி முடிச்சாச்சு ஒரு வழியாக. தோட்டத்தை நம்ம கூட்டினா பிறகு தான் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே பாருங்கள். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் என்ன வேலைக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாடு கட்டி போட்டிருந்தாங்கல்ல, அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஆடு கட்டி போட்ட இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே குளிக்கணும். குளிச்சுட்டு சாப்பிட்ணும். பாப்பா ட்ரெஸ்லாம் க்ளீன் பண்ணணும். இப்போ கூட்டி முடித்தோம். வெயில் ஏழு மணிக்கெலாம் எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்கள்.
காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே நான் மாங்காய் முகத்தான் முழிச்சேங்க. வாச சாணி கரைச்சி போடலான்னு எந்திரிக்க மாங்காயெல்லாம் டப்பு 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 டப்புன்னு எல்லாம் நிறையா உளுந்துருக்கு. பாருங்க, எல்லாம் பழுத்து போயிட்டு இருக்கு. நான் தான் சாப்பிட முடியாது. ஆசையாக இருக்குது மாங்காய் சாப்பிடணும். ஆனால் பாப்பாவை நான் இன்னும் சாப்பிட முடியாது. இந்த சைடில் நாங்கள் செவுரு வச்சு இது பண்ணுறோம். வீடு ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடு. இதுக்கப்புறம் அங்கே கூட்டி வச்சுருக்கேன்ல, அந்த குப்பையை எடுத்து கொட்டிட்டு இதை க்ளீன் பண்ணிட்டு தான் எல்லா வேலையும் இதுக்கப்புறம் பண்ணணும். பசி வேறு கவாங்காவான்னுது. இப்போ உட்காந்துட்டுனா வச்சுக்க வேலை பார்க்க முடியாது. எல்லாத்தையும் வேலை முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு படுத்துருவோம். ஒரு மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த ஏர் ஃபுல் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்க. இன்னும் ஒரு வழியாக குளிச்சு முடிச்சுட்டு இப்போ தாங்க வந்தேன். எவ்வளோ ட்ரெஸ்ஸு நிறையா இருந்துச்சு. பாப்பா நிறையா நைட்டு உச்சா பண்ணிட்டா. பாத்ரூம் போகிற ட்ரெஸ், உச்சா போகிற ட்ரெஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி போட்டுட்டு ஆடு மாடு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு வழியாக குளிச்சுட்டு வந்து சாமியை கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் தாங்க நான் போய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பாப்பாவை குளி மாமியார் குளிக்க வச்சுருவாங்க. அவளுக்கு பால் கொடுத்து தூங்க வைக்கணும். விளாண்டுட்டு இருக்க மாமியார் கூட. ரொம்ப பசிக்குது. டைம் ஒம்பதரை மணி ஆயிடுச்சு. போய் சீக்கிரம் சாப்பிடலாம். ஒன்றும் பசி என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. வாங்க போய் சாப்பிட்லாம்.
நானுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கிட்டேனே. சாப்பிடக்குள்ள வீடியோ எடுக்கணும், ரொம்ப பசியாக சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டேன். என்னோடய வீட்டுக்காரர் போயிட்டு நொங்கு எடுத்துகிட்டு வந்தார். பாருங்கள் அந்த நொங்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே பிங்க் கலரில் இருக்குது. நான் நொங்கெல்லாம் சாப்பிட்டு எப்பயும் நிறைய நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப வெயில், அந்த வெயிலில் போய் எடுத்துகிட்டு வந்தார். பாப்பா அப்போ எந்திரிச்சிட்டா. அவள் கையும் என் கையும் வச்சு கொஞ்சம் டைம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி குட்டிக்கோண்டு கையாக இருக்குது. சரி வாங்க இப்போ நொங்கு சாப்பிடலாம் நம்ம.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நொங்கு சாப்பிட போகிறோம். எப்போ தெரியுமா சாப்பிட்டது? நிஜமாலுமே ரொம்ப எப்படி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹீட் டைமில் கூட நான் கம்பெனியில் தான் இருப்போம், வீட்டுக்கு போக மாட்டேன்னா அந்த வெயில் டைமில் கூட அப்போல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப மிஸ் பண்ணுவோம் நொங்கு. ஆனால் இப்போ தான் சாப்பிட போகிறோம். ரொம்ப நாளைக்கு கழித்து சாப்பிட போகிறோம். இது வந்து உள்ளே பிங்க் கலரில் இருக்குல்ல அந்த நொங்கு இங்கே பாருங்கள், கட் பண்ணி எப்படி போட்டு வச்சுருக்காரு என்னோடய வீட்டுக்காரு. எனக்கு வந்து கட் பண்ண தெரியாது, கட் பண்ணால் கையை கட் பண்ணிப்பேன்னு சொல்லி ஒரு பயம். அதுக்கப்புறம் அவர் தான் நான் கட் பண்ண சொன்னால் அவர் கட் பண்ணி எனக்கு கொடுத்தாரு. கட் பண்ணி கொடுத்துட்டு அங்கே போயிருக்காரு. சின்ன வயசுல நானே மரம் ஏறிலாம் நொங்கு வெட்டுவேன். ஆனால் இப்போ எனக்கு நொங்கு இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்றதுக்கே பயமாக இருக்குது. யானும் எனக்கும் தெரியல. பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வீடு வீடெலாம் க்ளீன் பண்ணிவிட்டேன். வாசல் க்ளீன் பண்ணணும், சாப்பாடு போடணும். சரி வாங்க நொங்கு சாப்பிட்டு பொறுமையாக வேலை பார்க்கலாம். ஒரு வேளை வீடு வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. அப்பா முடியல சாமி, சத்தியமாலுமே வெயில் ரொம்பவுமே என்னால் முடியல. அந்த அளவுக்கு வெயில் அப்படி அடிக்குது, அவ்வளோ முடியல. இங்கே உட்காந்து சமைக்கணுமா அப்படின்னு தோணுது, அவ்வளோ வெயில். ஓ சாப்பாடு வள வச்சிருக்கேன்.
ஒன்றுமே முடியல சாமி. நம்ம வீட்டில் இருக்க மாங்காய் மரத்தில் மாங்காய் நிறையாவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பழுத்து பழுத்து கீழே விழுகுது. ஆனால் நான் மாங்காய் சாப்பிடக்கூடாது, பாப்பாவுக்கு இதாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வயிற்றால போகும் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் சாப்பிட வேணாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா மாங்காவுமே ஒரு சூடு தானே, இந்த சூட்டில் சாப்பிட்டா ஏதாவது ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நான் சாப்பிடல. நான் ஒன்றுமே இன்னும் மாங்காய் சாப்பிடலான்னு பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது. அதுக்கப்புறம் அரிசி கலக்கி போட்டுட்டு குழம்பு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கேட்டு குழம்பு ஓகேன்னு தான். ரொம்ப முடியல வெயில், அந்த அளவுக்கு வெயில் அதிகமாக இருக்குது. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி டே ஃபுல்லாக போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டுக்கு வந்து குழம்பு வந்து மீன் குழம்பு தான் வந்து சாப்பாடுக்கு மட்டும்தான் நான் வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் எடுக்க முடியல. பாப்பா அதுக்கப்புறம் ஃபுல்லாக நைட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பாப்பா அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிட்டா. அவள் பாப்பா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆனாலே போதும், ஒரு நாலு மணி ஆனாலே போதும், கீழே நம்ம பாலே கொடுத்தோம் அவளை கீழே படுக்க போட்டால் படுக்க மாட்டா. ஏன்னா அவங்க தாத்தா வந்து அவளை தூக்கி தூக்கி பழகிக்கிட்டாரு. தூக்கி இந்த மாதிரி தோள் மேலே போட்டு வச்சுக்கிட்டு அவர் பாட்டு பாடிக்கிட்டு நல்லா சுற்றி சுற்றி வருவார். அந்த மாதிரி அவள் பழகிட்டா. அதனால் அவர் இல்லாத டைமில் என்ன தான் போட்டு கஷ்டப்படுத்துவா. உட்கார முடி பால் கொடுத்துட்டு உட்காந்தாலும் அழுவா, கீழே போட்டாலும் அழுவா, தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுவும் தூக்கி எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி தோள் மேலே இப்படி போட்டு தட்டிக்கிட்டே இருக்கணும். தட்டிக்கிட்டு நம்ம நடக்கணும், நின்னா கூட அழுவா. அந்த மாதிரி அவளுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னா இப்போ குழந்தைங்க நம்ம கையிலேயே வச்சுட்டு இருந்தா அந்த கை சூடு அதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவள் பழகிட்டானா நாலு மணியெல்லாம் அவள் ஆரம்பிச்சிருவா. அதனால் நைட்டில் வீடியோ எடுக்க முடியல. நைட் நாங்களும் சாப்பிட்டுட்டு சீக்கிரமாகவே நான் தூங்கிட்டேன். ஏன்னா அவர் வரது எட்டு மணி தான் இருக்கும். நான் சாப்பிட்டு நான் சீக்கிரமாகவே தூங்கிட்டேன். அவர் நைட்டு வந்து என்னை கூப்பிடலை. அவரே சாப்பிட்டுட்டு அவரே சாப்பாடு போட்டு சாப்பிட்டு அவரும் தூங்கிட்டாரு. மாமியார் வந்து போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறோம். நானும் மாமனாரும் ரெண்டு பேருமே சாப்பிட்டு சீக்கிரமாகவே தூங்கிட்டோம். காலையில் அதெல்லாம் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே தூங்கிட்டோம். அதனால தான் நைட்டு வீடியோ எடுக்க முடியல. நொங்கு பார்த்தீங்களா, இவ்வளோ நாளைக்கு அப்புறம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துச்சு நொங்கு சாப்பிட்டது. நான் அதிகமாகவே என்ன சாப்பிடாத சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேற்று வந்து ரொம்ப வெயிலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டாங்க, சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. ஒரு ரெண்டரை மணிக்கெலாம் வந்துட்டாங்க கொத்தனார் வேலைக்கு போயிட்டு. அந்த வெயிலில் யார் ரொம்ப வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டாங்க. அதனால காலையிலே போயிடுறாங்க. காலையிலே அஞ்சு மணிக்கெலாம் போயிடுறாங்க. அஞ்சு மணிக்கெலாம் போயிட்டு ரெண்டு மணிக்கெலாம் வந்துடுறாங்க. அந்த மாதிரி தான் இருக்காங்க. இன்றைக்கி லேட்டாக தான் போனாங்க, ஒரு ஏழு மணி போல் தான் போனாங்க. இன்றைக்கி எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியல, பார்ப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஓ ரொம்ப வெயில், எப்பயுமே குளித்த மாதிரியே எனக்கு தெரியல. போய் தலை குளிச்சுட்டு வந்தால் எப்பயுமே அவ்வளோ இதாக இருக்குது. மாமியார் பாப்பாவை குளிக்க வச்சு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அன்றைக்கி மாமியார் வேலைக்கு போகல, அவர் மட்டும் தான் போயிருக்காரு. மாமனார் மாமியார் வந்து அக்கா வீட்டுக்கு போகிறாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் மாங்காய் நிறைய காய்ச்சிருக்குல்ல, அது எல்லாமே கொடுக்க போகிறாங்க. மாங்காய் வந்து மரத்தில் நிறைய காய்ச்சி காய்ச்சி பழமாக அப்படியே சும்மா டேஸ்ட்டாக இருக்குது. நான் என்னால் சாப்பிட முடியாது. அவங்க எடுத்துகிட்டு நீங்கள் அக்கா வீட்டுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். பாப்பா நான் பேச பேச ஒரு மாதிரி பயமாக இருக்குல்ல, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுறா, தூங்கிட்டு இருக்கு. Bye friends.